உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராம்ஜி சுவாமிகள் அபிஷியல் எனும் சேனல் இன்றிலிருந்து துவங்கப்படுகிறது. இந்த யூடியூப் சேனல். இதிலே பலதரப்பட்ட இடங்களில் என்னுடைய பதிவுகளை பார்ப்பீர்கள். எதோ பார்த்துட்டே இருக்கீங்க. நாமே ஒரு சேனல் ஆரம்பித்து நம்மளுடைய பதிவுகளை நேரடியாக நம்மளுடைய ரசிகர்களுக்கு கொடுத்தால் என்ன என்று தோன்றியதன் விளைவுதான் இந்த சேனல். இந்த சேனலில் தொடர்ந்து நாம் கிரக பெயர்ச்சிகளோ அல்லது முக்கியமான விஷயங்களில் நடக்கின்ற மாறுதல்களோ அதை பற்றிலாம் தொடர்ந்து பேசிட்டே இருப்போம். இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்லாம் ஆன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே தெரியும். என்னன்னாலும் கமெண்ட்ஸில் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத தெரிவிங்க. கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஊக்கமும் சப்போர்ட்டும் தான் என் பலம். இணைந்திருப்போம். இதில் முதல் பதிவாக நம்மளோட ஃபேவரட் ஸ்பெஷல் சனி வக்கர பெயர்ச்சி, அதை நம்ம குறிப்பிட போகிறோம். ஏன்னா நாம் பெரிதும் நம்பும் ஒரு கடவுள் யாருன்னா சனிதான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிறத உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் ரீச் பண்ண ஒரு ஆள்னா அது நான் தான். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதோட இணைந்திருங்க. இதில் தொடர்ந்து என்னோட பதிவுகள் இனிமே வார வாரம் ஆற வாரம். அதனால் இப்போ முதல் பதிவாக நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் சனி வக்கர பயிற்சி என்பதை பார்த்து விடுகிறோம். சனி வக்கரம்னா என்ன? மீனத்தில் இருக்கின்ற சனி பகவான் தன்னுடைய சொந்த இடத்திலேயே வக்கரம் பெறுகிறார். என்னைக்கு வக்கரம் பெறுகிறார்? இன்னும் 3 நாளுங்க. ஜூலை 13ஆம் தேதி வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெறுகின்ற சனி பகவான் நவம்பர் 27ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். 28ஆம் தேதி திரும்ப ஹோம் பேக் வந்துருவார். இதனால என்ன ஏற்படும்? யாருக்கெல்லாம் நல்ல நிலையில் சனி இருந்தாரோ அவர்களுக்கெல்லாம் கெடுதல் ஏற்படும். யாருக்கெல்லாம் கெட்ட இடத்தில் சனி இருந்தாரோ, ஃபார் எக்ஸாம்பிள் மீனராசிக்காரங்க, கும்பராசிக்காரங்க, மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏழரை சனி, அவங்களுக்கெல்லாம் லீவு. சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி, அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி, துலாம் ராசிக்காரர்களுக்கு ரோக சனி, இவங்களுக்கெல்லாம் லீவு. மற்றபடி ஸோ இப்போ ப்ராப்ளமானவங்களுக்கு நல்லது, நல்லவங்களுக்கு ப்ராப்ளம். அது எப்படி இருக்கும் அந்த காம்பினேஷனுங்கிறத பார்த்துடலாம். முதல் ராசியாக மேஷராசிக்காரர்களுக்கு, மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய ஜாதகத்திலே சனி 10, 11க்கு அதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய அமைப்பிலே 10, 11 கூடியவர் வக்கரமாகி 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 12ஆம் இடம் என்பது என்ன என்றால் விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது ஜென்ரலாக அதுதான் ஏழரை சனின்னு நம்ம சொல்றோம் விரயஸ்தானத்தை. இந்த ஏழரை சனியா இருக்கிறவர் வக்கரம் பெறுகிறார்னா என்ன அர்த்தம்? ஏழரை சனி ரிலீஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம். சந்தோஷம்.
பிராபலத்தை கொடுக்க வந்தவர் வக்கரமாகிறார், சந்தோஷம். ஆன் the other hand 10 11 கூடியவர் 12 மறைந்தாரே, இதுவே ஒரு தோஷம்தான். எப்படி தோஷம்? ஏனென்றால் 10 கூடியவன் 12 மறைவதும் 11 கூடியவன் 12 மறைவதும் அதற்கான வீழ்ச்சியை காட்டுகிறது. ஆனால் அது வக்கரம் பெறும் பொழுது தொழில் ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திப்பீர்கள். உத்தியோக ரீதியான மிக அற்புதமான ஒரு விஷயத்தை சந்திப்பீர்கள். மேசராசிக்காரர்கள் பொதுவாகவே மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று திரும்பி வருதல் போன்றவை இவங்களுடைய குணமா இருக்கும். இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு ஆன்டிக் பொருட்கள்லாம் இவங்க வீட்டில் இருக்கும். மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையிலேயே இவர்கள் பழமை விரும்பிகளாக இருப்பார்கள். அப்பாவோட தொழிலை பண்றவங்களா இருப்பாங்க, கார் டிரைவர்ஸாக இருப்பாங்க. இதெல்லாம் மேசராசிக்காரங்களோட குணம். ஸோ இவர்களுக்கெல்லாம் தொழில் அமைப்பு மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும். இவர்களுக்கான விரைய செலவுங்கிறதே வெறும் வழக்கில் தான் வரும். தலையில் அடிபட்டிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, அவங்க கூட பிறந்தவங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது கேஸு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலேயே நிறைய செலவாகும். இவங்களோட ஃப்ரெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா போலீஸ் தான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. இந்த மாதிரியான செலவு, தண்ட செலவெல்லாம் குறைய போகுதுன்னு சொல்ல வரேன். ஸோ அவர்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் ஏற்படும். அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 10 11 கூடியவனாக இருக்கின்ற 9 10 கூடியவனாக இருக்கின்ற சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். இது நல்ல விஷயம். ஆரம்பத்தில் ஓப்பனிங்லாம் நல்லா தாங்க இருந்தது, ஆனால் இப்போ ஃபினிஷிங் இல்லையே அப்படிங்கிற மாதிரி 9 10 கூடியவர் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது சனி பகவானோட பெயர்ச்சியே உங்களுக்கு நல்லதாக தான் இருந்தது. ஏன்னா 10 கூடிய சனி பகவான் 11ஆம் வீட்டிற்கு வரும் பொழுது லாபத்தை அள்ளி தருகிறார். தொழிலால் வருகின்ற லாபம். ரிஷபராசிக்காரர்கள் பெரும்பாலும் பேச்சு வன்மையால் ஒரு லாபம் பெறுபவர்கள். இவங்க லாபம்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, பெரும்பாலும் லேண்ட் வாங்க போறீங்க நீங்க, லேண்டு வீடுலாம் வாங்க போறீங்க. ரிஷபராசிக்காரர்கள் பெரும்பாலும் அன்டெவலப்டு ஏரியாலேயே கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு வீடு வாங்குவாங்க. அன்டெவலப்டு ஏரியால பேருந்து நிலையம் பக்கத்துலேயே அவங்க வீடெல்லாம் இருக்கும், பேருந்து நிலையம்லாம். ஸோ இவர்கள் பார்த்தீங்கன்னா அன்டெவலப்டுல வீடு இவங்க போனதுக்கு அப்புறம் தான் அந்த வீடே வரும். அந்த மாதிரி ஒரு சொத்து வாங்க போறீங்க. பேங்க்கு, ஜெராக்ஸ் கடை எல்லாம் இருக்கிற இடத்துல உங்கள் வீடு வரப்போகுது. நான் எவ்வளோ கரெக்டாக சொல்ல பாரு. அதனால தான் நம்ம சேனலை இணைஞ்சிருக்கணும்னு சொல்றது. இங்கே தான் உங்களுக்கு கிடைக்கும். 10 9 10 கூடியவர் 11ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் வக்கரம் பெறுகிறார். ஹோம் சிக்கு நீங்கள்லாம் ஜென்ரலாகவே வீட்டை விட்டு வெளியே வர மாட்டீங்க. யாராவது கூப்பிட்டா வீட்டை விட்டு வெளியே வர மாட்டீங்க. வீட்டுக்குள்ளே இருக்கலாம். இப்போ என்ன வெளியே போய் தான் காப்பி குடிக்கிறோமா, வீட்டிலேயே காப்பி குடிக்கலாம்பீங்க. 9 10 கூடியவர் 11ஆம் இடத்திற்கு வந்தது ஏற்றம். ஆனால் அது வக்கரம் பெறும் பொழுது அடிக்கடி வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஒரு அலைச்சலா இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு கடைக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணது மாதிரி 2-3 கடை ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா அது நிர்வாகத்துல பிரச்சனை வரும். இந்த கடை நல்லா ஓடுதுன்னு ஆசையில தான் சார் இன்னொன்று ஆரம்பிச்சேன், இப்போ அந்த கடைக்கு ஆர்டர் வரல சார். ஒரே நேரத்தில் 2-3 வேலை உங்களால் பார்க்க முடியாது. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரிஷபராசிக்காரர்கள் அகலக்கால் வைக்கக்கூடாது. பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அவங்களோட மனைவியாலே பிரச்சனை வரும். ரிஷபராசிக்காரர் கண்டிப்பாக ஒரு கோர்ட்டு கேஸ் சந்திப்பீங்க.
அந்த கோர்ட்டு கேஸில் வெற்றியும் பெற்றிருப்பீங்க. அதனால உங்களுக்கு வந்து புதுசாக இந்த மாதிரியான என்ன ஏற்படும், கடையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது ஒரு பிரச்சனையாகும். ஜாமீன் கையெழுத்துலாம் யாரை நம்பியும் போட்டுறாதீங்க. அடுத்து மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 8 9 கூடிய சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். 8 கூடியவன் 10ல இருந்தா என்னங்க ஆகும்? 8 கூடியவன் 10ல இருந்தா என்ன ஆகும்? 8 கூடியவன் 10ல இருந்தா 10 வீணா போயிடும், அவ்வளவுதான். 10 நாள 10 பைசா பெறாது, 10 நாள். அப்ப 8க்கு 9 கூடியவன் 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அவன் வக்கரமானால் அப்ப 8 என்ன ஆகுது? வக்கரம் பெறுகிறது. வக்கரம் பெறும் பொழுது நீண்ட சொத்துக்களை சேர்த்து. ரிஷபராசி மிதுன ராசிக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்களா? பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க சொத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீடே ஒரு குறுகிய பாதையில தான் இருக்கும். அவங்க வீடு ஒத்தையடி பாதையில போயிட்டு ரிட்டர்ன் கூட வர முடியாது. பெரும்பாலும் வாடகை வீட்டில் தான் தங்கியிருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபைன்டு ஒரு வீடு, முன்னாடி தோட்டம் இருக்கும் அவங்க வீட்டுக்குள்ளேயே. இதுதான் மிதுன ராசிக்காரங்களோட அமைப்பாக இருக்கும். அவர்கள் ஒரு சொத்து வாங்க போறாங்க. இவர்கள் சொத்து வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான சொத்து இருக்கிற இடமா இவர்கள் வாங்குவார்கள். ஏன்னா 8 கூடியவன் பெரும்பாலும் கார் சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் தான் நிறைய பண்ணுவாங்க. காரு, ஆடம்பர செலவு, துரித உணவுகள், ஹோட்டலு, இப்படியே தான் செலவு பண்ணுவாங்க. முதன் முறையா சொத்து சேர்த்த போறாங்க. இவர்களுக்கு பெரும்பாலும் முதல் திருமணம்ங்கிறது ப்ராப்ளமா இருக்கும். ஏன் சொல்றேன்னா 9 8 9 கூடியவரும் உங்களுக்கு நீச்சம் என்பதால் ரெண்டாவது திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. 9 கோடி வக்கரம் பெறும் பொழுது பெரும்பாலும் முதல் திருமணம் வந்து ப்ராப்ளமா இருக்கும். முதல் குழந்தை வயிற்றுலேயே கூட பிரச்சனை கூட இருக்கும். அதெல்லாம் சரியாகி இப்பொழுது ரெண்டாவது திருமணம் என்பது ஏற்பட போகிறது. அடுத்து கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு 7 8 குடையவர் வக்கரம் உங்களுக்கு வந்து வக்கரம் பெறுகிறார் 9ஆம் வீட்டில். 7 8 கூடர் 9ஆம் வீட்டுக்கு வந்ததே ஒரு சிறப்பு. அப்பாடா அஷ்டம சனி முடிஞ்சதுடா சாமி, இப்ப திரும்ப அது வக்கரமாகி மீண்டும் அஷ்டம சனியா? அப்படி அர்த்தம் கிடையாது. மீண்டும் அஷ்டம சனின்னு அர்த்தம் கிடையாது. நீங்க 7 8 கூடியவர் வக்கரம் பெறுகிறார் என்று அர்த்தம். அப்ப 8 கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது, 7 கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்? கடகராசிக்காரங்க பாருங்க, அவங்க வீட்டுக்குள்ள எப்ப பார்த்தாலும் அவங்க வீடு ஒரு மணல் மேடு இருக்கிற இடமா இருக்கும். 7 8 கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா திருமண வாழ்க்கை பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு இப்ப திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் சார் கேஸே வந்துச்சு. கடகராசிக்காரங்களை போய் கேட்டு பாருங்க, நான் கல்யாணம் பண்ண நாளுக்கு அப்புறம் தான் கேஸே வந்துச்சு, என் மனைவியே எனக்கு எதிரியா இருக்கா, கடைசி வரைக்கும் என் ஒய்ஃப்னாலும் சண்டை தான். அதுக்கப்புறம் ஒய்ஃப் அவங்களும் சேர்ந்துருவாங்க. ஒரு 40 45 வயசுக்கு அப்புறம் எல்லாம் அடிபட்டு உதப்பட்டு அதுக்கப்புறம் தான் சேருவாங்க. அவங்க வீடு எப்போ பார்த்தாலும் அரசு அதிகாரிகள் அவங்க கூட துணை இருந்துகிட்டே இருப்பாங்க. இந்த வக்கர பயிற்சிக்கு அப்புறம் அரசு அதிகாரிகள், கோர்ட்டு, ஜட்ஜு, நீதிபதி எல்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்களாம் அவங்க கூட தொடர்புலேயே இருப்பாங்க. அவருடைய கான்டாக்ட்ஸ் எல்லாம் இன்னும் அதிகமாகும். 7 கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது, 8 கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது. ஆனால் 7 8 கூடியவர் வக்கரம் பெறுவதால் மனைவியோட கான்ட்ரவர்சி என்பது ஏற்படும். பணத்தை கொண்டு போய் வெளியே கொடுத்து மாட்டிக்கிற அமைப்பெல்லாம் ஏற்படும். கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் வீட்டுக்குள்ளேயே விஷப்பூச்சி இதெல்லாம் வரும். அவங்க இதெல்லாம் ஏற்படும்.
8 கூடிய வக்கரம் பெறும் பொழுது ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால ஆயுசுக்கு பிரச்சனை, ஏதாவது தேள் ஏதாவது வந்து கடிச்சிரும். அந்த மாதிரியான விஷயம், விஷப்பூச்சினாலாம் கடிகள் ஏற்படும். விஷப்பூச்சி கடிகளிலிருந்து உங்களை பார்த்து கொள்ள வேண்டும். இந்த சனி வக்கரம் உங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, சொத்து சம்பாதிச்சு கொடுக்கும். வீடு வாங்க போறீங்க, கண்டிப்பா வீடு வாங்கிடுவீங்க. ஆனா விஷப்பூச்சிகளிடம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தொற்று நோய்களிடம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்து சிம்மராசிக்காரர்கள் 6 7 கூடியவர் வக்கரம். சிம்மராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அப்படிதான், பெரும்பாலும் தாய் தந்தையரை பிரிந்த வாழ்க்கை தான் வாழ்வாங்க. சிம்மராசிக்காரர்கள் 6 7 கூடியவர் வக்கரமாகிறார். 7 கூடியவர் வக்கரமாவதால் என்ன ஆகும்? மனைவியோட கான்ட்ரவர்சி. சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் மனைவியுடன் ஒரு சுமூகமான வாழ்க்கை வாழ்வதில்லை. பெரும்பாலும் குழந்தை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே குழந்தைய கொஞ்சறதுக்கு தவறி இருப்பாங்க. அதோட பால்ய காலத்தில், அதோட மழலை பீரியட்ல குழந்தைய ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாங்க சிம்மராசிக்காரர்கள். ஸோ இதெல்லாம் ஏற்படும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அந்த குழந்தையை கொஞ்சறதுங்கிறது வரவே வராது. வாழ்க்கையில கொஞ்சம் பெரிய ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க குழந்தையோட சேருவாங்க. ஸோ 7 கோடி வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, தம்பதிகளிடையே இருக்க அந்யோன்யம் என்பது குறைகிறது. வெளிநாட்டுக்கு பணம் கட்டி ஏமாந்துட்டேன் சார் போன்ற விஷயங்கள்லாம் அதெல்லாம் 8ஆம் வீட்டு வக்கரம் பெற்றால். ஆனால் இவர் சிம்மராசிக்காரர்கள் ஏற்கனவே 8ஆம் இடத்தில் இருந்து வக்கரம் பெறுவதால், இப்போ நான் சொன்ன அத்தனையும் அழிச்சிருக்கேன். வாங்க குருஜி, இதை ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கலாம்ல, சொல்லத்தெல்லாம் அழிச்சிருக்கேன். அஷ்டம சனி வக்கரம் பெறும் பொழுது பாக்கிய சனியாக மாறிவிடுகிறார். சிம்பிள், அவ்வளவுதான். இது நாள் வரைக்கும் இருந்த ஒய்ஃப் சண்டையெல்லாம் சரியா போக போகுதுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் எஸ்ஸில் ஆரம்பிக்கின்ற, ஏயில் ஆரம்பிக்கின்ற பெண்ணை தான் திருமணம் செய்கிறார்கள். பெரும்பாலும் திருமண வாழ்க்கையில மீண்டும் இளமை திரும்புதே தன நானே நன நானே திரும்பவும் லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க சிம்மராசிக்காரர்கள். அடுத்து கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 7 குடைவன் 7ஆம் இடத்திலே சனி பகவான் வக்கரமாகிறார். 5 6 குடைவன், 5 6 குடைவனாக இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுடைய ஜென்ரலான குணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா, ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. லேண்டு வாங்குறது, லேண்டு விஷயங்கள் சம்பாதிக்கிறது. பக்கத்துலேயே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் கடை மாதிரிலாம் இருக்கும். 5 6 கூடையவர் வந்து வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்ன? உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பெரும்பாலும் சாப்பாடு, குழந்தைகள் சாப்பாடு, ஃபுட் பாய்சன் ஆகிறது போன்ற பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்வார்கள். 5 கூடிய வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்னா, குழந்தைகள் படிப்பு, எதிர்காலம் போன்றவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தையோட ஹெல்த்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 6 கூடியவன் வக்கரமாகிறது சந்தோஷம். கடனை அடைய போகுது. கடகராசி கன்னிராசிக்காரர்கள் கடனை அடைக்க போகிறீர்கள். அதான் பெரிய விஷயம். அன்பு நண்பர்களே, இப்பொழுது மேஷத்திலிருந்து கன்னி வரைக்குமான 6 ராசிகளுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்களை பார்த்திருக்கிறோம். மிச்சம் இருக்கிற ராசிகளுக்கெல்லாம் நாளை காலை துலாத்திலிருந்து மீனம் வரைக்குமான 6 ராசிகளுக்கு வெளியிடப்படும். கீழே போயிட்டு இருக்க நம்பரை கூப்பிடுங்க. மேற்கொண்டு தகவல் தெரிந்து கொள்ள, உங்க ராசியில உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.